இன்று ஆடி மாதம் 17ஆம் தேதி, ஆகஸ்ட் 2, சனிக்கிழமை. சனி பகவான் பக்தர்கள் விருந்தோம்பும் நாள் இன்று. சனி பகவானை நினைத்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி சுபபலன்கள் கிடைக்கும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயங்காமல் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேஷம். இன்று நீங்கள் எடுத்த முயற்சிகளில் நம்பிக்கையுடன் செல்வது நல்ல பலனளிக்கும். சுகாதாரம் சீராக இருக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி வரலாம். ரிஷபம். சிறு பிழைகள் இழப்புகளை உருவாக்கக்கூடும். செலவுகள் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். வேலைக்கூறுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். மிதுனம். புதிய முயற்சிகளை தொடங்க சிறந்த நாள். நண்பர்கள் உதவி தருவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடும். கடகம். தடைப்பட்டிருந்த பணிகள் இன்று முடிவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தேவையான உதவிகள் நேரத்தில் கிடைக்கும். சிம்மம். சிறிய குழப்பங்கள் ஏற்படலாம். மனநிலை சமநிலையுடன் இருங்கள். பழைய நண்பர் ஒருவர் தொடர்பு கொள்வது சந்தோஷத்தை தரும். கன்னி. பண வருமானம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். அத்தியாவசிய முடிவுகளை எடுக்கும் நாள். துலாம். சுற்றுப்புறத்தில் சில நிம்மதியின்மை காணப்படும். சுமூகமாக செயல்பட முயலுங்கள். சக பணியாளர்களுடன் சுருக்கமாக பேசுவது நல்லது. விருச்சிகம். இன்று உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். அன்பும் ஒற்றுமையும் நிலவும். வீடு தொடர்பான நல்ல முடிவுகள் உருவாகலாம். தனுசு. வெளிச்செலவுகள் அதிகரிக்கலாம். தவறான ஆலோசனைகளை தவிர்க்க வேண்டிய நாள். கவனமாக செயல்படுங்கள். மகரம். பழைய கடன்கள் நீங்கும் வாய்ப்பு. புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சின்ன சச்சரவு அமைதியாக தீரும். கும்பம். இன்று உங்கள் பேச்சில் விஷயம் இருக்கும். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். வெளியூர் பயணம் பயனளிக்கும். மீனம். சில காரியங்களில் தாமதம் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணலாம். நாளைய பிறந்த நாளுக்கான முழு ஜோசியத்தை அறிய உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் இந்த மூன்றையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்கள். நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களா? இப்பவே பண்ணுங்க. நாளைய ராசிபலனுடன் மறுபடி சந்திப்போம்.